Hello friends, welcome to DHRONA ACADEMY.
Hello guys, welcome to DHRONA ACADEMY.
இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, அடுத்து நமக்கு வந்து பார்த்தோன்னா தேர்வுக்குன்னு எத்தனை நாள் இருக்கு சார்?
90 நாட்கள்.
ஓகேவா, 90 நாட்கள் இருக்கு. இந்த 90 நாட்கள் வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து லட்சியத்தோட பயணிச்சா நமக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படின்றத பற்றியும்,
அலட்சியத்தோட பயணிச்சா நமக்கு என்னென்ன கிடைக்கும்ன்றதையும் பார்க்க போறோம்.
என்னென்ன கிடைக்காதுன்றதையும் நம்ம சேர்த்து பார்க்க போறோம்.
சேர்த்து பார்த்துடலாம்.
ஓகே, கிடைக்கும் கிடைக்காது ரெண்டுத்தையும் நம்ம வந்து பார்த்துருவோம்.
கிடைக்காது, ரெண்டுத்தையும் பார்த்துடலாம்.
சரிங்களா? ஏன் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடையணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக ஒரு லட்சியம் இருக்கணும். கேட்பாங்க, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யாராக இருந்தாலும் போனால் what is your aim, உன்னுடைய லட்சியம் என்ன அப்படின்னு தான் கேட்பாங்க.
எய்ம் எஸ்.
ஏன்னா எய்ம் இல்லாமல் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோல் போஸ்ட் இல்லாத கோல், அதாவது கிரவுண்டு மாதிரி. கிரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோல் போஸ்ட் தான் அந்த பாலுக்கு மரியாதை, அந்த ஆடுற ஆட்ட நாயனுக்கு ஆடுறவனுக்கு மரியாதை.
அந்த கோல் அங்கதான் போட முடியும்.
ஓகே, கோல் போஸ்டே இல்லாத ஒரு கோல் கிரவுண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா கால்பந்து மைதானத்துல வந்து நம்ம விளையாடுறது எந்த அளவுக்கு சமமோ அதே மாதிரி தான் லட்சியமே இல்லாம நம்ம பயணிக்கக்கூடிய வாழ்க்கை. ஓகே, அதுவும் பொதுவாக நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லட்சியம் இருக்கணும். ஓகேவா? கூடவே வந்து சில இடங்களை வந்து பார்த்தீங்கன்னா அலட்சியமும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டூடெண்ட் மத்தியில வந்துடுது. ஓகேவா? ஸோ அந்த அலட்சியத்தை நம்ம இந்த 90 நாட்களை வந்து நம்ம அறவே ஒழிச்சா நம்ம லட்சிய பாதைக்கு அது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றது தான் ஒரு வீடியோ போட போகிறோம். ஏன் அப்படின்னா இப்போ இருக்க மேஜர் ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தா இருக்கக்கூடிய பாதிப்பு எல்லாருக்குமே லட்சியம்ன்றது இருக்கு சார்.
எஸ்,
கூட அந்த அலட்சியத்தினால அந்த லட்சியத்தை அடைய முடியாம கிட்டத்தட்ட ஒரு 80% ஸ்டூடெண்ட் வந்து தவிக்கிறாங்க சார்.
கண்டிப்பா.
ஏன்னா இது ஏன் நான் இவ்வளோ ஓப்பனாக சொல்றேன் அப்படின்னா, நானும் ஒரு காலத்துல அந்த 80% ஸ்டூடெண்ட்ல இருந்தேன் சார்.
ம்.
இருந்துட்டு எப்போ நான் அந்த அலட்சியத்தை, அந்த லட்சியத்துக்கு முன்னாடி அந்த ஆ இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆவை எப்போ தூக்கணும், எப்படி என் பேர்ல அருள்ல
ஆவ தூக்கிட்டோன்னே
ஓகேவா, அந்த ஆவை தூக்கணும்னு ஏன்னா எனக்குன்னு ஒரு ரூல் உருவாச்சு, அருள் ஆற்ற ரூல்.
ஆக்சுவலா ஸ்பாட்ல டயலாக் இதெல்லாம்
சார் பாருங்க கரெக்டா இருக்கா? அதே மாதிரி என்ன பண்ண, எந்தல ஆவை தூக்கி எனக்குன்னு ஒரு ரூலை போட்டேன் சார்.
சக்சஸ் ஆயிடுச்சு, சக்சஸ் ஆயிடுச்சு.
சார் ஓகே, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த அலட்சியத்திலிருந்து என்ன பண்ண, ஆவை தூக்குனேன். இங்கேயும் ஒரு ஆ, அங்கேயும் ஒரு ஆ. ஓகே, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வாயே ஆ இவனா பாஸ் ஆயிட்டான் அப்படின்ற அளவுக்கு மாறி போச்சு. ஸோ அப்போ என்ன அப்படின்னா ஒரு ஆ.
ம்.
ஓகே, அந்த அகரேசம் முதலீட்டை தூக்கும் போது என்னுடைய தலையெழுத்தே மாறிடுச்சு.
கண்டிப்பா சார்,
ஓகேவா? ஸோ அதே மாதிரி தான் அப்போ என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க. நான் வாங்கின பல்பு தான் இவ்வளோ நான் இந்த அளவுக்கு பிரைட்டா இருக்கிறதுக்கு காரணம். ஓகேவா? ஸோ நான் வாங்கின பல்பு உங்க மேலேயே வந்து காட்டினா நீங்களும் வந்து லைஃப் சார் லைட் வந்து சாரி லைஃப் பிரகாசமாகும்ன்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. சரிங்களா? இன்னும் நம்ம கண்டென்ட்டுக்குள்ளேயே போல, ஆனா இதுவே உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் ஒரு புரிஞ்சிருக்கும்.
கண்டிப்பா. நாங்க எதை பேச போறோம்?
ஓகேவா? ஓகேவா? சரி, ஓகே. இந்த வீடியோ யாரும் அலட்சியமா பார்க்காதீங்க, லட்சியத்தோட பாருங்க. ஓகேவா? சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா லட்சியங்கள் என்னென்ன வகை, அதை பத்தி நம்ம சார் வந்து சொல்லுவார்.
ஸோ லட்சியத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயங்க, நமக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சியத்தை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ நம்ம பயணிக்கிறோம். அதுல சில நேரங்கள்ல சில விஷயங்கள் வரும், அதுதான் அலட்சியங்களா மாறும். என்னென்ன அலட்சியங்கள் ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால் பண்ணிடலாம் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம சப்ஜெக்ட் ரிலேட்டடாக பாருங்க. நம்ம பண்ணக்கூடிய முதல் தப்பு அலட்சியத்துல, நமக்கு தெரியும், ஆனா நமக்கு என்ன தெரியும்? நமக்கு ஒரு டாபிக் எடுக்கிறோம், அந்த டாபிக் எடுத்து படிக்கிறப்போ நமக்கு தெரிஞ்சிச்சு, அவ்வளவுதான், நம்ம பிளைண்டா போய் அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவோம். அது மிகப்பெரிய அலட்சியம். ரிவிஷன் பண்ணாம நம்ம ஒரு இடத்துல போய் அப்ரோச் பண்றப்போ கண்டிப்பா அது நமக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். அந்த அலட்சியத்தை முதல்ல நீங்க உடைக்கணும். சரிங்களா?
ஓகே, அதாவது எனக்கு தெரியும். அது என்னன்னா, இது நான் படிச்சது தானே.
ம்.
ஏன் சார் இப்போ வந்து பாலிட்டி ஆல்ரெடி நம்ம படிச்சது, ஓகேவா?
ம். படிச்சது.
அப்புறம் எக்கனாமிக்ஸ் அது ஆல்ரெடி படிச்சது தான். தமிழ்லாம் நான் வந்து 6 1லேருந்து படிச்சுக்கிறேன் தமிழ். எனக்கு என்ன, நான் வந்து ஆல்ரெடி ஒரு பச்சை தமிழன். ஓகே, அந்த இடத்துல தான் வந்து பார்த்தோன்னா இனத்தை மதத்தை போய் திணிக்கிறது. ஓகேவா? ஆனா அது எதுவுமே வந்து அங்க நயா பைசா பிரயோஜனம் கிடையாது சார்.
கண்டிப்பா.
ஓகேவா? அங்க வந்து அறிவு தான் முக்கியமே தவிர இந்த தேவையில்லாத விஷயம் ஆணிலாம் அங்க தேவையே படாது.
ம்.
ஓகேவா? ஸோ அப்ப அப்படின்னும் போது எனக்கு தெரியும் அப்படின்ற எந்த விதமான எண்ணத்தோட எதையுமே விட்டுறாதீங்க. எனக்கு தெரியும், இருந்தாலும் நான் படிக்கிறேன்.
படிக்கிறேன்.
எனக்கு தெரியும்னு நினைக்கிறது நம்ம அலட்சிய பாதையில கொண்டு போயிடும்.
ம்.
ஓகேவா? எனக்கு தெரியும், அதில் தப்பு கிடையாது.
ஆமா.
அதுக்கும் தெரியும், எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லக்கூடாது.
தெரியாதுன்னு சொல்ல முடியாது.
ஓகேவா? தெரியும், ஆனாலும் நான் படிப்பேன்.
எக்ஸாக்ட்.
எனக்கு தெரியும், பால்டி நான் படித்தேன், எனக்கு தெரியும், இருந்தாலும் படிப்பேன். ஓகே, நமக்கு என்ன அப்படின்னா எக்ஸாம் முடிவு வரைக்கும், அதாவது ஒரு டைலாக் இருக்கு சார். ஓகேவா? அது எங்க அண்ணன் சொல்லிட்டே இருப்பாரு. ஓகேவா? என்னன்னா, நீ வந்து இந்த கையில அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ல வந்து பார்த்தா பையன் சைன் பண்ணல கவுன்சிலிங் ஹால்ல, அது வரைக்கும் நீ ஏதாவது டிஎன்பிஎஸ்சி புக் எடுத்து போகணுமா?
எழுதுறோம். ஆமா. ஆ.
ஏன்னா அது வரைக்குமே வேலை நிரந்தரம் கிடையாது.
ஓ!
புரியுதுங்களா? கவுன்சிலிங் ஹாலுக்குள்ள போயிட்டு நிறைய பேர் வெளியே வந்திருக்காங்க சார்.
எஸ். ஸ்டூடண்ட்ஸ் நிறைய பேர் பார்த்துருக்கேன்.
ஓகேவா? ஓகே, நம்ம ஸ்டூடெண்ட் நிறைய பேர் இருக்காங்க.
இருக்காங்க.
ஸோ அப்படின்னும் போது அங்க போயிட்டு அது அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ல வந்து நம்ம போயிட்டு அங்க சொல்லுவாங்க சைன் போட்டு அந்த ஆர்டர் வாங்குற வரைக்கும், இந்த கையில ஆர்டர் வாங்கினது பிறகு தான் இந்த கையில நீ புக்கை கீழே வைக்கணும் அப்படின்னு.
அந்த புக். எஸ்.
அது உண்மையான விஷயம். ஓகே, அது ரியாலிட்டிக்கான விஷயம் அதுதான்.
நல்ல விஷயம்.
ஸோ அதே மாதிரி தான் அது வரைக்கும் உங்களுக்கு எது கேட்டாலும் தெரியும், ஆனா நான் படிப்பேன், தெரியும் ஆனா படிப்பேன், அதை மாதிரி மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஓகே, எதுவுமே தெரியும்னு சொல்லிட்டு அலட்சியத்துல விட்டுறாதீங்க. ஓகேவா? இந்த பைரவா படத்துல வந்து விஜய் டைலாக் சொல்லுவார் சார். அதாவது எப்பயுமே வந்து தெரிஞ்ச எதிரியை விட தெரியாத எதிரிக்கு தான் அல்லு அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவார்.
ஆ தெரியாது. எஸ்.
ஓகேவா? அதை நம்ம அப்படியே மாத்தி போட்டுக்கலாம். நம்ம டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியாத கொஸ்டின் அல்ல விட பார்த்தீங்கன்னா தெரிஞ்ச கொஸ்டின் தான் அல்ல அதிகமா இருக்கு. ஏன்னா இது தெரிஞ்ச கொஸ்டின், இது நல்லா தெரிஞ்ச கொஸ்டினா, இல்ல சுமாரா தெரிஞ்ச கொஸ்டினா, இல்ல ஓரளவுக்கு தெரிஞ்ச கொஸ்டினா, இல்ல தெரிஞ்ச மாதிரி தெரியாத கொஸ்டினா, இல்ல தெரியாத மாதிரி தெரிஞ்ச கொஸ்டினா, இந்த மாதிரி பல கன்ஃபியூஷன். இது தெரியாத கொஸ்டின் எப்படி பார்த்தாலும் தெரியாது தான். நீங்க தலைகீழா பார்த்தாலும் தெரியாது, நேரா பார்த்தாலும் தெரியாது, சைட்ல பார்த்தாலும் தெரியாது. ஸோ
ஆனா தெரிஞ்ச கொஸ்டின் இல்ல சார், நான் ஒரு பார்த்திருக்கேன். 4 ஆப்ஷனுமே தெரிஞ்ச மாதிரி இருக்கு.
ஆமா,
தெரியாத கொஸ்டின் ஒரு ஆப்ஷன் ஈஸியா போட்டு வந்துடும். ஆனா தெரிஞ்ச கொஸ்டினுக்கு 4 ஆப்ஷனுமே இது கரெக்ட்னு வருது சார்.
இதுவும் வருது, இதுவும் வருது, இதுவும் வருது அப்படின்ற மாதிரி எல்லாமே வருது.
அதுவும் வருது. ஆமா.
ஓகேவா? இந்த அதே மாதிரிதான். ஓகேவா? அந்த சந்திரமுகி படத்தை சொல்றேனே, அதாவது சிகப்பு காய் போகுது, கருப்பு காய் பின்னாடியே போகுதுன்ற மாதிரி ஆப்ஷன் ஏ வருது, ஆப்ஷன் பி வருது, சரி ஓகே சி பார்ப்போம், அதுவும் வருது, என்னடா எல்லாம் வருது.
பின்னாடி கருவாய் கூட
கடைசியில் நமக்கு என்ன வரும்னா கன்ஃபியூஷன் வரும்.
தெரிஞ்ச கொஸ்டின் அங்க தப்பு நடக்கும்.
ஓகே, ஏன் அந்த கன்ஃபியூஷன் வருதுன்னு வச்சுக்கோங்க சார். இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொன்னீங்களே, எனக்கு தெரியும், அதை தெரியும் நம்ம விட்டு போறதுனால தான்.
ஏன் தெரியும்.
ஓகேவா? அது இது எதுல நம்ம நிறைய பண்ணோம் அப்படின்னா மேக்ஸ்ல சார். மேக்ஸ்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பாதி பேர் வந்து கணக்கை போட்டு பார்த்துருவாங்க. உடனே போட்டு பார்த்துட்டே ராமானுஜர் ஆயிடுவாங்க. இன்க்ளூடிங் மீ. நான்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கால்ஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்குள்ள ஒரு ராமானுஜரே பூந்துட்டான்னு நினைச்சேன் நான். இந்த கணக்கு பர்சன்டேஜ் தானே, ரொம்ப ஈஸி நினைச்சேன். கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பகாயன் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பதம் பார்த்துச்சு சார்.
பகாயன் கொஸ்டின் பதம் பார்த்தது.
பதம் பார்த்துச்சு என்ன.
டைட்டில் நல்லா இருக்குங்க.
ஓகேவா? ஒரு பகாயன் கொஸ்டின் இருக்கிறது ரொம்ப பேசிக் சார். அந்த கொஸ்டின் நான் செருப்படி வாங்கிட்டு வந்தேன் எக்ஸாம் ஹாலில். ஸோ அப்போ இங்க எத்தனை ராமானுஜர்னா உருவாகலாம். ஓகேவா? டிஎன்பிஎஸ்சிக்கு ராமானுஜர் தேவையே இல்லை. ஒரு ராமானுஜரோ, சயின்ஸ் யார் சார் வராங்க, சர் சி ராமனோ, ஓகே.
சசிவி ராமன்.
அப்புறம் தமிழுக்கு சாலமன் பாப்பையா அவரையும் வர போறாரு. சரி ஓகே. தமிழுக்கு ஒரு அறிஞரோ பாரதியாரோ அவங்களாம் தேவையே இல்லை. நான் கேட்குற 200 கொஸ்டினுக்கு கூடுமான வரைக்கும் ரைட் கொஸ்டின் போடணும் எனக்கு தேவை. நீ ராமானுஜர் ஆயிரு, பாரதியார் கண்ணதாசன் ஆயிரு, இயேசுதாஸ் ஆயிரு, யாரா ஒன்னா இரு.
கவலை இல்லை.
ஓகேவா? ஆனா நான் கேட்குற கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண ரெடியா இரு, அவ்வளவுதான்.
எஸ்.
ஓகேவா? இதுதான் டிஎன்பிஎஸ்சி கேட்குறாங்க. ஓகேவா? சரி சார், ரெண்டாவது என்ன?
ரெண்டாவது நம்ம எல்லார்கிட்டயுமே இருக்கிற ஒரு விஷயம், நாளை. சார் ஒரு வேலையை ஆரம்பிக்கிறோம், ஒரு சப்ஜெக்ட் படிக்க ஆரம்பிக்கிறோம், நாளைக்கு பார்த்துக்கலாம். சரி இந்த டாபிக் தான் நாளைக்கு படிச்சுக்கலாம். ஸோ நாளைக்குன்னு சொல்லிட்டு தள்ளி போடுற எந்த விஷயமோ நம்ம மைண்ட் என்ன பண்ணணும், அதை ஏற்றுக்குங்க. ஸோ நாளைக்கு நாளைக்குன்னு போட்டு கடைசி வரைக்குமே அந்த டாப்பிக்கை முடிக்க முடியாம நாளைக்கு நாளைக்குன்னு போய் பார்க்குறப்ப ஒரு வாரம் கழிச்சு பார்க்குறப்ப பல்கியாக உட்காந்துரும். உங்ககிட்ட இவ்வளோ டாபிக்ஸ் இருக்கும். அது என்ன பண்ணும், அடுத்த வாரம் போடுவீங்க. கடைசியா என்ன பண்ண மாட்டீங்க, அதை ஃபினிஷ் பண்ண மாட்டீங்க. ஸோ அந்த நாளை என்பதை தவிர்க்க வேண்டிய நிலைமையில இப்போ இருக்கீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்க்குற ஸ்டூடெண்ட்ஸ்ல 99% கம்மி பண்ணிட்டீங்க. இப்போ ஒரு 70% இருக்கீங்க எனக்கு தெரிஞ்சு.
அதாவது இந்த நாளைன்ற விஷயம் சார், நம்ம நாளைக்கு அதை ஃபினிஷ் பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஆனால் கடைசியில் அந்த நாளை தான் நம்மள ஃபினிஷ் பண்ணியிருக்கோம்.
ம் ம் அதுதான்.
ஓகே, நாளைக்கு தான் நம்ம ஃபினிஷ் பண்ண நினைப்போம், ஆனால் அந்த நாளை என்ன பண்ணிருக்கு, நம்மள ஃபினிஷ் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, அப்ப நாளைக்கு வந்து நாளான்னைக்கு யோசிப்போம், நாளான்னைக்கு அடுத்த நாள் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாளை என்பதற்குண்டான சரியான அறிஞர் பொருள் என்ன அப்படின்னா இல்லையா சார்?
எஸ். இல்லை. அந்த
நாளை என்பதற்கு வந்து அறிஞர் பொருள் வந்து இல்லை. நாளை என்பதும் இல்லை என்பதும் ஒன்றே.
அந்த விநாயகர் கதை தெரியுங்களா?
விநாயகர் தெரியும், விநாயகர் கதை தெரியாது.
இன்று போய் நாளை வான்னு சொல்லிட்டு விநாயகர் சொல்லுவாரு. ஞாபகம் இருக்குங்களா?
ஓகே, ஞாபகம் இருக்கு, ஆனா கதை ஞாபகம் இல்லை. சரியா?
ஆக்சுவலா அது நல்ல கதை தான், அதுவும் அதை சொல்லலாம் அப்புறம்.
ஓகே, சரி ஓகே. அந்த விநாயகர் கதை நம்ம விரிவா அடுத்த வீடியோ பதிவில் பார்ப்போம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டுக்குள்ள வந்துருவோம்.
சரி. நாளை.
ஓகே. அப்போ நாளை அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம வந்து தள்ளி போடுவது. ஓகே, நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் சார், தள்ளி போடுவதற்கு கொல்லி போடுங்கள்.
என்ன சொல்றீங்க?
ஓகேவா? தள்ளி போடுவதற்கு கொல்லி போடுங்கள். ஏன்னா நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ லைவ் டெஸ்ட் கூட சார் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா 1000 பேர் வந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 500 600 தான் வராங்க. காரணம் என்ன, அந்த மீதி அந்த 600 பேர் கான்செப்ட் என்ன அப்படின்னா அப்புறம் லைவ் பார்த்துக்கலாம். ஓகே, அதுவே அதுலேயே அவங்க அலட்சியம் இருக்கும். இது நமக்கு தெரிஞ்ச கொஸ்டின் தானே, 6th book நமக்கு தெரிஞ்சு தானே.
ம்
ஆனா இதுதான் உங்களுக்கு பெரிய ஆப்பு வைக்க போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஓகேவா? நம்ம லைவ் டெஸ்ட்டே நம்ம நிறைய விஷயம் பார்த்துருப்போம். நம்ம லைவ் டெஸ்ட் ஆரம்பிக்கும் போதே அந்த 50 சேலஞ்சு நான் சொல்லியிருப்பேன்.
ம்
ஓகேவா? முதல்ல யார் அந்த சிம்பிள் டைலாக் சொன்னேன் சார், முதல்ல யார் வரணுது முக்கியம் இல்லை, கடைசியில யார் வராங்கன்னு தான் முக்கியம். அதே மாதிரி நான் என்ன சொன்னேன், கடைசி வரைக்கும் யார் வராங்களோ அவங்க தான் ஜெயிப்பீங்க.
ஓகே, இதை மட்டும் என்னைக்கும் மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்போ நாளைக்கு இந்த லைவ் டெஸ்ட்டே வச்சு நம்ம சொல்லலாம் சார். ஏன்னா லைவ் டெஸ்ட் வந்து பார்த்தா இன்னைக்கு நம்ம போடுறோம் அப்படின்னா நாளைக்கு பார்த்துக்கலாம்.
கரெக்ட் சொல்லலாம்.
ஆனால் நாளைக்கு வேற லைவ் டெஸ்ட் வந்துடும். அது என்னைக்கு பார்ப்பீங்க? அடுத்துக்குள்ள எக்ஸாம் டே வந்துடும். அந்த எக்ஸாம் தள்ளி போடுவோம். இந்த மாதிரி தள்ளி போட்டு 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 கடைசி அந்த எக்ஸாம் நம்மளை தள்ளி போடுது சார்.
டெஃபினெட்லி.
ஓகே, நம்ம எப்படி தள்ளி போடுறோமோ இன்னைக்கு நம்ம சப்ஜெக்டை தள்ளி போடுறோம், நாளைக்கு அந்த சப்ஜெக்ட் என்ன பண்ணுது? நம்மளை தள்ளி போட்டுது. நீ வேலைக்கு ஆக மாட்டே, இந்த வேலைக்கு நீ தேற மாட்டே. ஓகேவா? ஸோ அந்த விஷயத்த மட்டும் பண்ணாதீங்க. அடுத்து நாளைக்கு பண்ணிக்கலாம், அடுத்து தள்ளி போடுற வேலையை வச்சுக்காதீங்க. ஓகேவா? தள்ளி போடுறீங்க அப்படின்னா நாளைக்கு அந்த தள்ளி போடுறது உங்களை தள்ளி போட்டுரும் அப்படின்றத மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. நன்றே செய், இன்றே செய், இப்போதே செய் அப்படின்ற மாதிரி அதை அப்பவே செஞ்சு முடிச்சிருங்க. ஓகேவா?
டெஃபினெட்லி.
சரி சார், அடுத்த விஷயம் சார்.
ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஸ்ட்ராங். எதெல்லாம் ஒரு டாபிக்ல ஸ்ட்ராங்கா இருக்கேன். இப்போ டாபிக் வைஸ் தெரியுன்றதை விட ஸ்ட்ராங்ன்ற ஒரு வார்த்தையை நிறைய பேர் பயன்படுத்தி பார்த்துருக்கேன். சார் எனக்கு இப்போ பாளையக்காரர்கள் கொடுத்தீங்கன்னா நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன் சார், 20 கேள்வி கேட்கிறேன் 20 கேள்வியுமே ரைட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த எண்ணங்கள் இருக்கக்கூடாது. அப்போ ஸ்ட்ராங்ன்ற விஷயம் எப்படின்னா எப்படி வரும்னா, படிக்க படிக்க ரிவிஷன் பண்ண பண்ண வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. எக்ஸாம் முடியிற வரைக்கும் நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்றத சொல்றோம். அப்போ அந்த ஸ்ட்ராங்ன்ற ஒரு வார்த்தையை எடுத்துட்டு ரிவிஷன் என்ற வார்த்தையை திருப்பியும் பயன்படுத்துங்க.
ஓகேங்களா? இதுக்கு நம்ம என்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம் சார்? இப்போ நம்ம ஜிம்முக்கு போறோம் வச்சுங்களேன்.
ம். ஆ.
இப்போ ஜிம்முக்கு வந்து ஒருத்தர் 6 மாசம் போயிட்டு இருக்காரு, நல்லா ஸ்ட்ராங் ஆயிட்டார்.
ஆ.
நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன், ஏன் நான் 6 மாசம் ஜிம்முக்கு போகணும்னு சொல்லிட்டு அடுத்த 6 மாசம் விட்டார் அப்படின்னா, அப்போ 6 மாசம் விட்ட பிறகு திரும்ப நான் வந்து ஜிம்முக்கு போறேன்னு சொல்லிட்டு வேலைக்கு ஆகுது.
ம்.
நம்ம ஜெய் சார் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு.
இல்ல நான் ஜிம்முக்கு போறேங்க. நம்ம உண்மைங்க.
சார் ஜிம்முக்கு வழியா போறது சொல்ல, ஜிம்முக்கு நீங்க ஜிம்முக்கு வழியா போறீங்க.
இல்ல சார், உள்ள போயிட்டு, இல்ல நான் உள்ள போயிட்டு அப்படியே வந்துடுறேன்.
ஏன்னா அவங்க வீட்டுக்கு போனோம் அப்படின்னா ஜிம்மை தாண்டி தான் போகணும். அது போற எட்டி பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கன்னு சொல்லிட்டு சார் நான் தம்பிள்ஸ் போட்டேன்னு சொல்லிட்டு தம்பிள்ஸ் போடுறதை பார்த்துருப்பாரு. அவர் போட்டவொடனே அப்படியே அவரா மாறிப்பார் அந்த கேரக்டரா.
இல்லைங்க, I'm strong பாய் அப்படின்னு சொல்லிப்போம். ஆனா நம்ம என்னது ரியாலிட்டியா அந்த விஷயத்தை கண்டினியூவா செய்யல.
சரி, இன்னும் ஒரு 5 அரை மணி நேரம் நிற்பீங்களா நீங்க?
ஒரு 2 நிமிஷம் தான் நிப்பேன்.
அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முட்டு வலி. இப்போதான் நான் போகும்போது வந்து பேண்டேஜ் வாங்கி ஆளுக்கு ஒன்று. சரியா? ஏன்னா நம்ம எதை பற்றி பேச வந்தோம்?
ஸ்ட்ராங்.
ஸ்ட்ராங். ஓகேவா? அப்போ நம்ம ஸ்ட்ராங் நினைச்சிருப்போம் நமக்குள்ளே. ஓகேவா?
ம்.
ஆனால் நம்ம வந்து பேசிக்காக அதில் வந்து வீக்காக இருப்போம். அந்த வீக்னஸ் பாயிண்ட்டை கண்டுபிடிச்சி அதையும் ஸ்ட்ராங் பண்ணுங்க. ஸ்ட்ராங்கு நினைச்சி அதை விட்டுறாதீங்க. ஓகேவா? ஓகே. ஏன்னா சார் அந்த ஸ்ட்ராங் நினைக்கும் போது நமக்கு என்ன வந்துடும் அப்படின்னா அது மேலே ஒரு அலட்சியம் வந்துடும் கண்டிப்பாக.
ம். கண்டிப்பா.
ஓகேவா? ஸோ அப்போ அந்த அலட்சியம் இருக்கக்கூடாது. ஏன்னா தேர்வு வரைக்குமே நீங்கள் லட்சிய பாதையில பயணிக்கணும் அப்படின்னா அந்த அலட்சியம் அறவே இருக்கக்கூடாது. ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓஎம்ஆர் சொன்னீங்களா சார், கடைசியாக ஃபைனலாக முடிச்சுக்கலாம் அதை.
எக்ஸாக்ட்லி. ஸோ ஆமா, இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் 90 டேஸ்ல இருக்குன்னா நீங்க ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் வந்துடணும் உள்ள. ஸோ அந்த time pickup and OMR practice நீங்க ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சணுன்றது சொல்றேன்.
ஓகேவா? ஏன் அப்படின்னா இப்போ நம்ம ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதுலேயுமே அலட்சியம் பாதி பேர் அது பண்ணுறது. இப்போ நம்ம வந்து வீக்லி வைக்கிறோம் சார், எவ்ரி இப்போ நாளைக்கு காலை live test guys sir, live test இல்லை ரிவிஷன்.
S.
அதாவது நம்ம வந்து அந்த 50 டேஸ் சேலஞ்சில் வந்து பார்த்தோன்னா மூணாவதாக வந்து பிளாட்டினம் மெடலுக்கு உண்டான டெஸ்ட் வந்து நாளை காலைல 5 மணிக்கு யாரெல்லாம் வரீன்றதை பார்க்கலாம்.
ம்.
வரீன்றது கீழே கமெண்ட் பண்ணுங்க, பார்த்துப்போம், சேலஞ்ச் பண்ணுவோம். ஏன்னா பாதி பேர் சேலஞ்ச் பண்றதோட போயிடுறீங்க.
எஸ்.
சேலஞ்ச் பண்றது முக்கியமே இல்லை, அந்த சேலஞ்சை முடிக்கிறது தான் முக்கியம்.
முடிக்கிறது.
எத்தனை பேர் முடிக்கிறத பார்க்கலாம். நாளைக்கு இன்னைக்கு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நாளைக்கு காலையில 5 மணிக்கு நான் லைவ் வருவேன். ஓகேவா சார்? 4:30 மணிக்கு, அந்த 4:30 மணிக்கு லைவ்லையும் நான் வந்து அதுலேயும் கமெண்ட் பண்ணுங்க. சார் நான் வந்து நைட்டு சேலஞ்ச் பண்ணியிருந்தேன், அதே மாதிரி காலையில் நான் வந்துட்டு சார் அப்படின்னு நம்ம எத்தனை பேர் வரீன்றதை வந்து பார்க்கலாம். சரியா? ஏன் இதை நம்ம சொல்றோம் அப்படின்னா, இதெல்லாம் ஒரு உங்களுக்கு ஒரு வகையான மோட்டிவேஷன் தான். நமக்கே தெரியாம நம்ம வந்து மோட்டிவேட் ஆகக்கூடிய விஷயம் தான்.
மோட்டிவேட்டட்.
ஓகேவா? அப்போ பாதி பேர் வந்து பார்த்தா இந்த OMR test எழுதுறது கிடையாது. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா 92 மார்க் போட்டிருந்தார் சார். நான் வந்து ஃபோன் பண்ணி கேட்டேன், 92 மார்க் போட்டீங்க, OMR அனுப்பிச்சு விடுங்கன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
பார்த்தா சார் நான் OMRல போடலை, ABCD போட்டேன்.
அது தவறாச்சு.
ஓகே சார், அப்போனா உங்களுக்கு 92 மார்க் எடுத்து வேஸ்ட் சார். ஸோ அப்போ என்னன்னா, இது எப்பேற்பட்ட விஷயம் வச்சுக்கோங்க சார்.
ம்.
இப்போ வந்து ஒரு ஓட்டப்பந்தய வீரர் நீங்கள் பார்த்தீங்களா சார், நம்ம ஒடிசால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆசிய விளையாட்டு போட்டி ஒரு 2-3 வருஷம் நான் படிக்கும்போது ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் இருந்துச்சு சார்.
ம். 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 ம்.
அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, அவர் தான் ஃபர்ஸ்ட் வந்தார் சார்.
ஓ!
அவர் தான் ஃபர்ஸ்ட் வந்தார். ஆனால் ஒரு மெடல் தரல.
ஏன்?
ஏன்னு சொல்லி பார்க்கலாம். ஏன்னா ஒரு கட்டத்தில் என்ன பண்றாரு அப்படின்னா, அவருக்கு உண்டான லைனை விட்டு அடுத்த லைன்ல கிராஸ் பண்ணி ஓட்டார்.
ஓ காட்!
அந்த ரன்வே இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு கோடு மாதிரி, அந்த அவர் ட்ராக்ல போகாம அடுத்த ட்ராக்ல போயிட்டார்.
அதுக்கு இருக்கு. ட்ராக்கு.
இத்தனையும் அவர் போனது வந்து லெங்த் ட்ராக் தான் சார், அந்த பெரிய வளைவில் தான் போனாரு.
ஆ.
அதனால அவர் கொடுக்கல. இத்தனையும் அவர் தான் ஃபர்ஸ்ட் வந்தார்.
காட்.
ஸோ இதுதான் விஷயம். அப்ப நம்ம கடைசி வரைக்கும் ட்ராக் மாறக்கூடாது. OMR ப்ராக்டிஸ்னா OMR தான்.
நம்ம பிராக்டிஸ் தான்.
டைம் இல்லைன்றதுக்கு நான் அப்படியே பார்த்து போனேன் சார். ஓகே, டைம் இல்லைன்றதுக்கும் டைம் ஒதுக்கலன்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. டைம் இல்லைன்னு சொல்லி காரணத்தை சொல்லி தப்பிக்காம, டைம் ஒதுக்கலன்னு சொல்லிட்டு நீங்க பண்ண தப்பை உணர்ந்து படிங்க, கண்டிப்பா ஜெயிக்கலாம்.
டெஃபினெட்லி.
இந்த 90 நாட்களும் உங்களுக்கு வேலைகள் இருக்கும். ஓகேவா? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டங்கள் இருக்கும், துன்பங்கள் இருக்கும், துயரங்கள் இருக்கும். இதை தாண்டியும் ஜூலை 13 ஒரு வாய்ப்பு இருக்கும்.
கண்டிப்பா.
ஓகேவா? இந்த 90 நாட்களை நீங்க எப்படி பயன்படுத்திக்கிறது பொறுத்து தான் அந்த வாய்ப்பு உங்ககிட்ட வரப்போதா இல்லை கை நழுவி போக போதான்றது இருக்கு. ஓகேவா? ஸோ லட்சியத்தோட இந்த 90 நாட்களை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சொன்ன தப்பெல்லாம் பண்ணாமல், இதை தாண்டி ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க சார், நான் இதையும் இந்த தப்பு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? இது எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் பர்சனலாக நான் பண்ண தப்பு, சார் பண்ண தப்பு. ஓகேவா?
அதுதான் சொல்றேன்.
அதுதான் நம்ம இங்கே வந்து ஒரு வீடியோ கொடுக்குறோம். இந்த தப்பை நீங்கள் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணலாம். ஓகேவா? இதெல்லாம் சக்ஸஸ்க்கு உண்டான ஒரு விஷயம். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் லட்சிய பாதையில் பயணிச்சா என்னென்ன கிடைக்கும், இது நமக்கு இது நல்லாவே தெரியும். அலட்சிய இந்த நாங்கள் சொன்ன அலட்சியத்தெல்லாம் வந்து நீங்கள் பண்ணாமட்டா லட்சிய ஓகே, அந்த லட்சிய பாதையில் போனால் என்ன சார் கிடைக்கும்?
லட்சியம் கிடைச்சிரும். வேலை கிடைக்கும்.
அவ்வளோதான், ஒரே அந்த வேலை தான்.
அவ்வளவுதான்.
அது எத்தனை வயசு வரைக்கும்? 60 வயசு வரைக்கும் ஜாலியாக ஜிம்கானா தான்.
அது வரைக்கும். அவ்வளவுதான்.
ஓகேவா? சரி, ஓகே கைஸ், மீண்டும் ஒரு பதிவில் ஒரு சூப்பரான தகவலோட நான் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது Alphon DHRONA ACADEMY.
Jagadish from DHRONA ACADEMY.
Okay, thank you.
Thank you.